ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். என் அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கமுங்க. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. இப்ப துலா ராசிக்காரங்களோட கிரக நிலை எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்களா? தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரிய பகவானும் செவ்வாய் மற்றும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்கங்க. பஞ்சமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்கங்க. பாகியஸ்தானத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கிறாருங்க. லாபஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறி போகும் இனியதொரு காலகட்டம் இப்போது பிறந்திருக்குதுங்க. இதுவரை உங்களுக்கு எத்தனையோ சோதனைகள், வேதனைகள் மற்றும் சொல்ல முடியாத துயரங்கள் வந்து போயிருக்கலாமுங்க. ஆனா இனி வரக்கூடிய காலம் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த போகுதுங்க. விதிப்பயனால நீங்க இழந்த அத்தனை செல்வாக்கும் சொத்துக்களும் சந்தோஷத்தையும் மீண்டும் ஒருங்கே பெறப்போகும் அந்த அபூர்வமான தருணம் இப்பொழுது கைகூடி வந்திருக்குதுங்க. உங்க ராசிக்குரிய கிரகங்களோட சுழற்சியும் தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமா மாறியுள்ள இந்த வேளையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்கள் வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்ன? உங்க தொழில், குடும்பம் மற்றும் பொருளாதாரத்துல ஏற்பட போகும் அந்த அசுர வளர்ச்சி என்ன? இனி உங்க வாழ்க்கையில நடந்தே தீரப்போகும் அந்த அதிசயம் எதை பற்றியது என்பதைத்தான் நம்ம இப்ப பார்க்க போறோமுங்க. இந்த வீடியோல நாம மிக தெளிவாகவும் ஆழமாகவும் பார்க்க போறோமுங்க. வீடியோவை முழுமையா பாருங்க. ஏன்னா இது உங்க வாழ்க்கையே மாற்றப்போகும் ஒரு பதிவா அமையலாமுங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்க வாழ்க்கையில மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தாங்க நீங்க. சொல்ல போனா கடந்த ஓராண்டு காலமாகவே அர்த்தாஷ்டமம் சனியோட தாக்கத்தால உங்க நிம்மதி என்பது முற்றிலும் பறிபோயிருக்குமுங்க. எதை தொட்டாலும் முட்டுக்கட்டை, எதை செய்தாலும் பிரச்சனை என ஒரு போராட்டமான வாழ்க்கையை தான் நீங்க வாழ்ந்து கொண்டிருப்பீங்க. சரி, பிறக்க போகும் இந்த ரெண்டாயிரத்தி இருபதா இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எந்த மாதிரி இருக்க போகிறது, உங்க வாழ்க்கை பாதை இது எப்படி மாற்ற போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோமுங்க. சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்ட நீங்க இயல்பிலேயே நேர்மைக்கும் நீதிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கவங்களா இருப்பீங்கங்க. துலாக்கோலை போலவே எதையும் சமமா பார்க்கும் குணம் கொண்டவங்களா நீங்க இருக்கிறீங்க. நல்லது கெட்டது எதுவென்று நன்கு அறிந்திருந்தாலும் எல்லா இடங்களிலும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க நீங்கங்க. உங்களுக்கு சொந்தக்காரங்களோ அல்லது நண்பர்களோ யாரா இருந்தாலும் அவர்கள் செய்வது தவறு அப்படின்னா முகத்துக்கு நேரா சுட்டிக்காட்ட தயங்க மாட்டீங்க.
உங்களை யாராவது ஒரு பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டா அங்க உங்களுக்கு வேண்டியவர்கள் இருக்கிறாங்க என்பதற்காக அவர்களுக்கு சாதகமா பொய் பேச மாட்டீங்க. எங்க நியாயம் இருக்கிறதோ அங்கதான் நீங்க உறுதியா நிப்பீங்க. இந்த உண்மைக்கும் நியாயத்துக்கும் நீங்க கொடுக்கும் முக்கியத்துவமே பல நேரங்கள்ல உங்களுக்கு பெரிய கஷ்டங்களையும் சொந்த பந்தங்களுக்குள்ளே உங்களுக்கு பல எதிரிகளையும் தேடி கொடுத்திருக்குமுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவர்களுக்கு தெரியாம பார்த்து கொள்வதுல நீங்க கை தேர்ந்தவர்களுங்க. எப்பேற்பட்ட நிதி நெருக்கடி ஏற்பட்டாலும் வெளியே செல்லும் போது ஒரு கௌரவமான தோற்றத்துலதான் நீங்க செல்வீங்க. இதனால உங்களை பார்ப்பவர்கள் அனைவரும் துளாராசியா, இவர்களுக்கு என்னப்பா வசதியான வாழ்க்கை, எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, இவர்களுக்கு என்ன குறைச்சல் என்றுதான் நினைப்பாங்கங்க. ஆனா ஒரு சில நேரங்கள்ல அடிப்படை தேவைகளுக்கும் சாப்பாட்டிற்குமே நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க என்பது உங்களுக்கு மட்டுமே தெரிந்த கசப்பான ரகசியமுங்க. உங்களுடைய கஷ்ட காலத்துல உங்களை திரும்பி பார்க்க கூட ஆள் இருக்காதுங்க. நீங்க உதவி செய்தவர்களே உங்களை விட்டு விலகி நின்று வேடிக்கை தாங்க பார்ப்பாங்க. ஆனா ஏதோ தட்டு தடுமாறி நீங்க மீண்டும் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி எழுந்து நிற்கும் போது உங்களை குறை சொல்வதற்கும் உங்க காலை இழுப்பதற்கும் ஒரு கூட்டமே உங்களை தேடி வருமுங்க. உங்க சொந்தக்காரங்களும் நண்பர்களும் அவங்களுக்கு ஒரு தேவை இருந்தா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்கங்க. அந்த தேவை முடிந்தது உங்களை கண்டு கொள்ளாம தூக்கி எறிந்து விட்டு போயிருவாங்கங்க. மீண்டும் அவர்கள் கஷ்டத்துல வரும்போது அவர்களுக்கு உங்கள் அவங்க உங்க செ உங்களுக்கு செஞ்ச பழைய துரோகங்களை எல்லாம் ஒரு நொடியில மறந்துட்டு அவங்களுக்கு மீண்டும் நீங்க உதவி செஞ்சு அவர்களிடமே ஏமாறக்கூடிய மிக சிறந்த பரந்த உள்ளம் கொண்டவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறி விட வேண்டும் என்கிற வைராகியத்தோட தினம் தினம் உழைப்பவங்க நீங்கங்க. கடந்த ஆண்டுகள்ல நீங்க எத்தனையோ நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனா அர்த்தாஷ்டம சனியால உங்களுக்கு ஏமாற்றமும் மன உளைச்சலும் தாங்க வந்திருக்குது. ஆனா இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குறிப்பா தைப்பொங்கலுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஒரு பொற்காலம் மலரப்போகுதுங்க. இதற்கு மிக முக்கிய காரணம் ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு மகர ராசியில நிகழப்போகும் நான்கு முக்கிய கிரகங்களோட சங்கமம் தாங்க. உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் பெயர்ச்சியாகி மகரத்துக்கு வராருங்க. அவரை தொடர்ந்து சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் ஒவ்வொன்றா இணையறாங்கங்க. இந்த கிரகங்களோட அணிவகுப்பு துலா ராசிக்கு ஒரு அசுர பலத்தை கொடுக்க போகுதுங்க. குறிப்பா இந்த காலகட்டத்துல நடக்கும் சுக்கிர பெயர்ச்சி உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து உங்களை பொருளாதார சிக்கலை தீர்த்து பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யுமுங்க. இதுவரை க கையிருப்புல பணமே இல்லாம தவித்த உங்களுக்கு இனி வருமானம் பல வழிகள்ல வந்து சேருமுங்க. இதனுடன் ஜனவரி மாதம் முதலே உங்களுக்கு வீரபத்திர ராஜயோகம் அப்படிங்கிற அபூர்வ யோகம் கிடைக்கிறதுங்க. இந்த யோகம் எல்லா ராசிகளுக்கும் கிடைக்காதுங்க. துலா ராசிக்கு இது கிடைப்பதால கடந்த காலத்துல நீங்க இழந்த செல்வாக்கும் அந்தஸ்து கௌரவம் என அனைத்தும் மீண்டும் உங்க கைகளுக்கே வந்து சேரப்போகுதுங்க. சனியோட வக்கர நிவர்த்தியும் குருவோட பார்வை மாற்றங்கள் உங்களுக்கு பெரும் பக்கபலமா அமைய போகுதுங்க. இது நாள் வர உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையா இருந்த அர்த்தாஷ்டம சனியோட தாக்கம் இனி வரக்கூடிய மாதங்கள்ல முழுமையா குறைய தொடங்குங்க. குறிப்பா சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து மீன ராசியிலேயே பலம் பெறுவது உங்களோட கர்ம வினைகளை குறைத்து முன்னேற்ற பாதையை காட்டுமுங்க.
குரு பகவான் உங்களோட ராசியில எட்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் பத்தாம் இடமான தொழில் மற்றும் லாபஸ்தானத்தை பார்ப்பதால பொருளாதார ரீதியா ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஜனவரி மாதம் முதலே உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. கடந்த காலங்கள்ல நீங்க படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காம பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ வே வேலையில இருந்த நிலை மாறுமுங்க. பொங்கலுக்கு பிறகு நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கோ அல்லது ஒரு பெரிய தனியார் நிறுவனத்துக்கோ முயற்சி செய்தா உங்க தகுதி தகுதிக்கு ஏற்ற உதய உயரிய பதவி உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குமுங்க. பல ஆண்டுகளா இழுபறியா இருந்த பூர்வீக சொத்து தகராறுகள் அல்லது நீதிமன்ற வழக்குகள் பிப்ரவரி மாதத்துக்குள்ள உங்களுக்கு சாதகமான தீர்ப்போடு முடிவுக்கு வருமுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை ஒரு புதிய உத்வேகம் பிறக்குமுங்க. உற்பத்தியில இருந்த தடைகள் விலகி உங்க விற்பனை பல மடங்கு உயருமுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில இருப்பவங்களுக்கு இது மிக சிறந்த லாபகரமான ஆண்டா அமையுமுங்க. துளாராசி பெண்கள் புதிய ஆபரணங்கள் மற்றும் நிலம் வாங்கும் யோகம் கைகூடி வருமுங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகி கணவன் மனைவிக்குள் இருந்த நீண்ட கால பிணக்குகள் மறைந்து ஒற்றுமை பிறக்குமுங்க. நீண்ட நாட்களா திருமண தடையால் வருந்திய துளாராசி இளைஞர்களுக்கு பொங்கலுக்கு பிறகு ஆச்சரியப்படும் வகையில நல்ல வரன் அமைய போகுதுங்க. குறிப்பா தங்களோட வாழ்க்கை துணையை இழந்தவங்க அல்லது மறுமணம் பற்றி யோசிப்பவர்களுக்கு கடந்த கால வேதனைகளை மறக்க செய்யும் வகையில ஒரு நல்ல மறுவாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டுல கைகூடி வருமுங்க. ராகு கேது மாற்றத்தால உங்க உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. பல நாட்களா குணமடையாத நோய்கள் கூட பொங்கலுக்கு பிறகு படிப்படியா நிவர்த்தி ஆகுமுங்க. அடிக்கடி வரும் மருத்துவ செலவுகள் குறைந்து சேமிப்பு அதிகரிக்க தொடங்குமுங்க. முக்கியமா குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களா காத்திருக்கும் துளாராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றங்கள் ஒரு பெரும் மகிழ்ச்சியான செய்தியை தருமுங்க. உங்களுக்கு சேமிப்பு என்பது இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்து இந்த ஆண்டிற்குள்ள நீங்க வாங்கிய அனைத்து கடன்களையும் அடைத்து விட்டு ஒரு நிம்மதியான பெருமூச்சை விட போறீங்கங்க. பழைய நண்பர்கள் மூலம் புதிய தொழில் வாய்ப்புகள் மற்றும் வருமான வழிகள் உண்டாகுமுங்க. ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு ஒரு புதிய சக்தி வாய்ந்த நபர் உங்க வாழ்க்கையில நுழைய போகிறாங்கங்க. அந்த நபர் உங்க வாழ்க்கை துணையாகவோ அல்லது பெரிய பிசினஸ் பார்ட்னராகவோ இருக்கலாமுங்க. அவர்களோட வருகை உங்களோட தலையெழுத்தையே மாற்றிடுமுங்க. இழந்த செல்வாக்கையும் அந்தஸ்தையும் நீங்க மீண்டும் ஒரு ராஜாவை போல பெறப்போகும் வருடமா இந்த வருடம் இருக்க போகுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலா ராசிக்கு ஒரு பொற்காலமாகவே அமைய போகுதுங்க. உங்களுக்கு தெய்வ தெய்வ அனுகூலமும் அதிர்ஷ்டையும் வழி அதிர்ஷ்டமும் வழிநடத்தும் காலமா இது இருக்குமுங்க. சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கும் ராசி அதிபதி சுக்கிரனுக்கு குரு மற்றும் சனியோட பார்வை உள்ளதுங்க. புகழ், அந்தஸ்து, ஆளுமை அதிகரிக்குமுங்க. இனம் புரியாத கவலைகள் குறையுமுங்க. ராசிக்கு குரு பார்வை இருப்பதால எதிர்நீச்சல் போட்டு இழந்ததை நீங்க மீட்பீங்க. நண்பர்கள் சகோதரர்களால கூட்டு தொழில லாபம் அதிகரிக்குமுங்க. சிலருக்கு சுப தேவைக்காக கடன் வாங்கும் சூழல் உண்டாகுமுங்க. சொத்து வாங்கும் முயற்சிகள் சித்தரிக்குமுங்க. தம்பதிக்குள்ள நல்ல புரிதல் உண்டாகுமுங்க. திருமண வாய்ப்புகள் தேடி வருமுங்க. ஓயாத உழைப்பால் அசதி, மன உளைச்சல் ஏற்படுமுங்க.
விரும்பிய வேலையில சேர சிபாரிசுக்கு அலைய நேரிடுமுங்க. ஆரோக்கியம் சிறக்குமுங்க. கொடுத்து வாக்குறுதியை காப்பாற்றுவதில் கொஞ்சம் கவனம் செலுத்துவீங்க. சங்கடங்கள் எந்த ரூபத்தில் வந்தாலும் மாற்று வல்லமை இறை பக்திக்கு உண்டு என்பதால் சரபேஸ்வரரை வழிபட்டு நீங்க நலம் பெறவுங்க. இந்த காலகட்டத்துல தைரிய வீரியஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் மிக வலுவாய் இருப்பதால எதிலும் தன்னம்பிக்கையுடன் ஈடுபடுவீங்க. புதிய தொடர்புகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகுமுங்க. முக்கிய நபர்களோட அறிமுகமும் நட்பும் கிடைக்கப் பெறுவீங்கங்க. எதிர்பார்த்தபடி எல்லாம் நடந்தாலும் மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ள நேரிடலாமுங்க. தொழில் வியாபாரத்துல வேகம் அதிகரிக்குமுங்க. எதிர்பார்த்தபடி பொருட்களை அனுப்புவதில் இருந்த தாமதம் நீங்குமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு திடீர் பயணத்தை சந்திக்க நேரலாமுங்க. எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படுமுங்க. குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்குமுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தருமுங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்கங்க. பெண்களுக்கு மனதுல தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகக்கூடிய காலமா இது இருக்குமுங்க. கலைத்துறையினருக்கு வீண் ஆசைகள் மனசுல தோன்றுமுங்க. அரசியல் துறையினருக்கு காரியங்கள்ல திடீர் தடை ஏற்படலாமுங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல திடீர் தடை தாமதம் ஏற்படலாமுங்க. இந்த காலகட்டத்துல மிதமான பலன்கள் கிடைக்குமுங்க. சில இடங்கள்ல வேலையில அழுத்தம் இருக்குமுங்க. சில இடங்கள்ல சவாலா இருக்குமுங்க. உத்தியோக ரீதியா பதவி உயர்வு வரலாமுங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் தாமதமா தான் நடக்குமுங்க. வியாபாரத்துல வாடிக்கையாளர்கள் அதிகரித்து பணவரவு முன்னேற்றமா இருக்குமுங்க. குடும்பத்திலிருந்து வந்த மரண் குடும்பத்தில இருந்து வந்த மன முரண்பாடுகள் விலகுமுங்க. பிள்ளைகளால செலவுகள் வரலாமுங்க. உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குமுங்க. பதவி ஏற்றம், சம்பள அதிகரிப்பு வாய்ப்புகள் தாமதமாகலாமுங்க. வியாபாரத்துல சுமாரான விற்பனை நடக்குமுங்க. மறைமுக எதிர்ப்புகளை கண்டறியும் நேரமும் இதுங்க. குடும்பத்துல மனக்குழப்பங்கள் தீர்ந்து குடும்பம் மகிழ்ச்சியா இருக்குமுங்க. பிள்ளைகளால மன நிம்மதி ஏற்படுமுங்க. பெரியவர்களோட ஆதரவு கிடைக்குமுங்க. குடும்பத்திற்காக பணம் சேமிப்புல கவனம் செலுத்தலாமுங்க. கலைத்துறையினருக்கு ஒரு நிலையான இடத்தை நீங்க பிடிப்பீங்க. புதிய முதலீடுகள்ல மிக எச்சரிக்கையா இறங்கலாமுங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வருமுங்க. செவ்வாய் மூணுல இருப்பதால வியாபாரத்துல இருந்த சிக்கல்களை நீங்க தீர்ப்பீங்கங்க. கொடுக்கல் வாங்கல்ல நிதானமா இருக்கணுமுங்க. புதிய நண்பர்களிடம் அதிக நெருக்கம் வேண்டாமுங்க. இந்த காலகட்டத்துல துளாராசிக்காரங்க தங்க தொழில் உத்வேகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில முன்னேற்றத்திற்காக பாடுபட வேண்டுமுங்க. பண விஷயத்துல மிக கவனமா இருக்க வேண்டுமுங்க. மேலும் பெரியோர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குமுங்க. அடுத்ததா பாத்தீங்களா நட்சத்திரங்களுக்கான பலன்ங்க. முதலாவதா இருக்குது chithirai மூன்று நான்காம் பாதங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ் உயரக்கூடிய காலம்ங்க. நிறைய செலவு செய்ய நேரிடுமுங்க. வெளியூர் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வீங்க. உடன் இருப்பவர்களாட சில பிரச்சனைகள் சந்திக்க கூடுமுங்க. அதனால கொஞ்சம் கவனம் தேவைங்க. முதலீட்டினை எடுக்க அரும்பாடுபட வேண்டி இருக்குமுங்க. வருமானம் போதிய அளவு இருக்கும் என்றாலும் வேலை நாட்கள் சரியான நேரத்திற்கு வேலைக்கு கிடைக்க மாட்டாங்கங்க.
ரெண்டாவதா இருப்பவங்க பாத்தீங்கன்னா swathi நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு பண வரவுகள் தேவைக்கு ஏற்றபடி இருக்குமுங்க. உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனம் தேவைங்க. தொழில் ரீதியா போட்டிகள் ஏற்பட்டாலும் புதிய வாய்ப்புகளுக்கு பஞ்சம் இருக்காதுங்க. வரவேண்டிய பண பாக்கிகள் மட்டும் இழுபறி நிலையிலே இருந்து வருமுங்க. இடைவிடாத உழைப்பால உடல் நிலையில சோர்வு உண்டாகுமுங்க. தேவையற்ற பயணங்களால அலைச்சல்கள் ஏற்படக்கூடுமுங்க. அதனால முடிந்தவரை அதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லதுங்க. மாணவ மாணவியருக்கு விளையாட்டு போட்டிகள்ல பல பரிசுகளை தட்டி செல்வீங்கங்க. மூன்றாவதா இருப்பவங்க பாத்தீங்கன்னா visakam ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்க. இந்த காலகட்டம் கல்வி பயில்பவர்களுக்கு சற்று கூடுதல் கவனம் செலுத்தி படித்தா எதிர்பார்க்கும் மதிப்பெண்களை பெற முடியுங்க. கல்விக்காக நீங்க அரசு வழியில எதிர்பார்க்கும் உதவிகள் சில தடைகளுக்கு பின் கிடைக்கப் பெறுமுங்க. நல்ல நண்பர்களோட உதவிகள் தக்க சமயத்துல அமையுமுங்க. உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுமுங்க. பண வரவுகள்ல தடைகள் நிலவுவதால குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதில் சில சங்கடங்களை எதிர்கொள்ள நேரிடுமுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் பாத்தீங்கன்னா ஆறு நாலுங்க. வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாளுங்க. உங்களுக்கு உங்களுக்கான பரிகாரத்தை சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. லட்சுமி அஷ்டோத்திரம் படித்து வர மகாலட்சுமியை வணங்கினீங்கன்னா செல்வம் சேருமுங்க, செல்வாக்கு உயருமுங்க. அடுத்ததா இன்னொரு பரிகாரம் சொல்றேன், நீங்க அதையும் நோட் பண்ணிக்கோங்க. தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லதுங்க. களத்திரத்தின் மேன்மைதனை மேதினிக்கும் உளத்திரத்தால் உணர்ந்திருத்தியதில் உயிர் பெருக்கி மலர்கொடியால் ஆசி பெற்ற காவியனே வளம் பெறவே அருள் செய்வாய் போற்றி போற்றி. இந்த பாடலை நீங்க மறக்காம இருபத்தி ஏழு முறை பாராயணம் செஞ்சா உங்களுக்கு நன்மையே உண்டாகுமுங்க. இறுதியா இந்த யோக காலங்கள்ல உங்க அதிர்ஷ்டத்தை இன்னும் பலப்படுத்தி கொள்ள ஒரு எளிய பரிகாரத்தையும் நீங்க கடைபிடிக்கலாமுங்க. துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான்ங்க. அதனால வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது உங்களுக்கு பல நன்மைகளை தருமுங்க. குறிப்பா வெள்ளிக்கிழமை அன்று நெய் விளக்கேற்றி லலிதா சமஸ்காரம் நாமத்தை பாராயணம் செஞ்சீங்கன்னா மொச் உங்களுக்கு நல்லதுங்க. மொச்சை பயிறு சுண்டல் செய்து நிவேத நீவேதனம் செ நெய்வேதனம் செஞ்சது உங்கள் வாழ்வில இருக்கும் தடைகளை நீக்குமுங்க. மேலும் ஏழை பெண்களுக்கு திருமண மங்கள பொருட்களை தானமாக வழங்குவது உங்களுக்கு சுக்கிர பலத்தை அதிகரித்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழு ராஜயோக பலன்களையும் உங்களுக்கு பெற்றுத் தருமுங்க. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி வாழ்வில சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மென்மேலும் வளர வாழ்த்துக்களுங்க. நன்றி, வணக்கமுங்க.